நான் மெட்ராஸ் போய் அசிஸ்டண்டாக சேர்ந்துட்டேன். அந்த வருஷம் தான் அவர் பிறந்தார். அவருக்கு இந்த மதுரையை பற்றி அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் சென்னையிலேயே வாழ்ந்து சென்னையிலே வளர்ந்த பையன், எப்போவாவது லீவுக்கு வந்துட்டு போகிற ஒருத்தர். ஏன் டைரக்டாக தனுஷ்டே வரேன்னா அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருப்பீங்க, அதனால தான். முதல்ல வந்து பாரதி ராஜா இளையராஜா எல்லாம் வந்து தேனி பக்கத்துல இருந்து சென்னைக்கு போனப்ப ஒரு பாட்டு வரி வரும். தேவாரம் ரோட்டு வழி தேனிச்சந்த போற வண்டி போடி வழி போனோம்னா ரோடு ரொம்ப மோசமப்பா, பத்திரமா கொண்டு போனா நான் பருத்தி கொட்டை வாங்கி தரேன். போடிங் தேவாரம்ங்கிறது ஒரு ஊர் பேர், போடிங்கிறது ஊர் பேர் உங்களுக்கு தெரியும். அந்த ரோடெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும். அந்த ஊரோட அருமையை பெருமையை அங்கிருந்து வந்தவங்க சினிமாவில் பெரிய ஆளாகும்போது சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற சங்கராபுரத்துல இருந்து ஒரு இளைஞர், அவங்க அப்பா போய் அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி டைரக்டர் ஆனதுக்கப்புறம் இப்போ அவர் ஹீரோ ஆகி வந்துட்டார். இதில் முக்கியமான விஷயம் இந்த இட்லி கடையில் சொல்ல போகிறது என்னன்னா, தனுஷுங்கிற நடிகர் ஆரம்பத்தில் அறிமுகமாகுது எல்லா படத்துலையும் அப்பங்களை திட்டாத திட்டே கிடையாது, மொத்தத்தையும் திட்டி தீர்த்துருவார். அப்பன் தான் எதிரியாவே இருப்பான், அப்படித்தானா? அது இப்ப என்ன ஆயிடுச்சு, பரிணாம வளர்ச்சியில வர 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 கரெக்டா வந்து ஒரு ஃபேமிலி எமோஷன்னா என்ன, ஒரு அப்பனோட கேரக்டர் என்ன, ஒரு அப்பனோட கேரக்டரு அந்த எமோஷனை நம்மளை எவ்வளவு தூரம் நம்ம உள்வாங்குறோம். ஒரு ஃபேமிலிக்குள்ளரே நம்ம எமோஷனலாக கனெக்ட் ஆகாத போது நம்ம எங்க சொசைட்டியை பற்றியோ ஒரு நாட்டை பற்றியோ கவலைப்பட போகிறோம். முதல்ல குடும்பத்தில் அப்பா அம்மா, அதுதான் இந்த உணர்வுகளை ஒழுங்காக கனெக்ட் ஆகணுங்கிறதுக்காகத்தான் அதை வாழும்போதே இருக்கணும். அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போதே அந்த கடமையை நம்ம செய்யணுங்கிறதான் அடிப்படையாக வச்சு தான் ஒரு இட்லி கடை. இந்த இட்லி கடைக்கு நல்ல வேளை நான் சென்னையில் உலர தெரிஞ்சு எப்படி அவர் இட்லி கடைன்னு பேர் வந்துச்சுன்னா, அவங்க தாத்தா வீட்டுக்கு போகும்போது பூ பறிக்கிறது. இப்போ நம்ம மதுரை மல்லியை பற்றி பேசுகிறோம், திருச்சுழி அருப்புக்கோட்டை மல்லாங்கனர் பக்கத்தில் தான் நமக்கு மல்லிகைப்பூ பூத்து மதுரை மல்லின்னு பேர் வந்துருக்கு. அங்கே மதுரை மல்லியை எடுத்து கொண்டு போய் கொடுத்தா காசு கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி அவர் அவங்க தாத்தா வீட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு இட்லி கடை, அந்த இட்லி கடையில் ரெண்டு இட்லி வாங்கி சாப்பிட்றது அவருடைய பெரிய கனவு. இப்போவே அவர் ரொம்ப குண்டா இருக்கார், அப்போ எவ்வளோ ஒல்லியாக இருந்திருப்பாருன்னு பார்த்துக்குங்க. அப்போ போய் பூ பறிச்சு அதில் பாட்டி வீட்டில் காசு கேட்கக்கூடாது, அதுலேயும் ஒரு சுயமரியாதை. இதெல்லாம் ரொம்ப மோட்டிவேட்டடான விஷயத்துக்காக சொல்ல வரேன். அந்த வயசுலயே போய் பாட்டி வீட்டில் ஒரு பத்து பைசா அரைனா முக்கால் ரூபா கேட்டால் கொடுப்பாங்கல்ல, தென்னம் கேட்டால். ஆனால் நம்மளே உழைச்சி நம்மளே வாங்கணும்னு பூ போட்டு அந்த காசுல போய் நாலு இட்லி வாங்கி சாப்பிட்டு அதுக்கு ராத்திரிலாம் கனவு காண்றது, நாலு மணிக்கு எந்திரிச்சு அங்கே போய் சாப்பிடணும் இட்லின்னு. அப்படி ஒரு இட்லி கடையை தான் இப்படி பண்ணால் எப்படி இருக்குன்னு பேசி அதனால வந்த இட்லி கடை. இந்த இட்லி கடை எப்படி அப்பனுக்கும் மகனுக்கும் இருக்கிற ஒரு பாச பிணைப்பு. உயிரோடு இருக்கும்போது அப்பனை பற்றி புரியலையே, உயிரோடு இருந்தப்போ நம்ம அப்பாவை பார்த்துருக்கலாமே. அதை தான் இந்த படத்தின் மூலமா உங்களுக்கு சொல்ற செய்தி. ஒரு காலத்தில் அப்பாவை திட்டியே படம் எடுத்தவர் இப்ப அப்பாவோட அருமையை பார்க்கிறாரு. இந்த தலைமுறை இருக்கிற உங்களுக்கு அது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் கருதுறேன்.